Hi guys, welcome to Big Topic. இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியினோட ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பார்த்தோன்னா ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தார். அது சோசியல் மீடியாஸில் வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது மூலமாக பார்த்தோன்னா ஒரு கிரிஞ்ச் அப்படிங்கிறத பார்த்தோன்னா ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சி பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்தாங்க. என்ன அப்படின்னா மாடு மேய்க்கும் போராட்டம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஆடு மாடு மேய்க்கும் மாநாடு அப்படின்னு ஒன்று நடத்துனாங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா மாடு மேய்க்கும் போராட்டம் அப்படின்னு ஒன்று கையில் எடுத்து ஒரு வனப்பகுதிக்குள்ளே பார்த்தோம்னா ஆடு மாடுகளை கூட்டிகிட்டு போய் ஆடு மேய்க்கிற மாதிரி பார்த்தோம்னா ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தாங்க. அதில் இன்றைக்கி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 500 மாடுகளுக்கு மேலே கூட்டிகிட்டு போய் அந்த வனப்பகுதிக்குள்ளே மேய விட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போனார் திரு சீமான் அவர்கள். சீமான் தம்பிகளும் கூட போனாங்க. ஸோ ஆனால் இதுக்கு பார்த்தோம்னா கவர்மெண்ட் வந்து பர்மிஷன் தரல. மிக முக்கியமாக வனத்துறை டிபார்ட்மெண்ட் பார்த்தோம்னா பர்மிஷன் தரல, இது பண்ணக்கூடாது அப்படின்னு. பர்மிஷன் தரல அப்படின்னாலும் நான் வந்து சட்டவிரோதமாகவே நான் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தோன்னா உள்ளே கூட்டு கிளம்பிட்டார். ஆனால் போய் பார்த்தோன்னா பாதியிலே தடுத்துட்டாங்க. வனத்துறையினர் போலீஸ் எல்லாருமே தடுத்துட்டாங்க, பிரச்சனை கிடையாது. இது பார்த்தோன்னா எந்த அளவுக்கு ஒரு பிற்போக்கான சிந்தனை அப்படின்னு தான் நம்ம அந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது வனத்துறை டிபார்ட்மெண்ட் பார்த்தோம்னா ஏன் இதுக்கு பர்மிஷன் கொடுக்கல அப்படின்னா, வனப்பகுதி அப்படிங்கிறது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ப்ளஸ் பார்த்தோம்னா இயற்கையை வந்து சமநிலையாக வச்சுக்கிறதுக்கு. அதாவது அந்த நிலத்தை பார்த்தோன்னா வேறு எதுக்குமே பயன்படுத்தக்கூடாது, சுற்றுச்சூழல் இயற்கையாக இருக்கணும் அப்படின்றக்காக மட்டும்தான் பார்த்தோன்னா அதை வந்து தனியாகவே ஒதுக்கி கவர்மெண்ட்டே பார்த்தோன்னா அதை பார்த்துட்டு வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த இடத்துல நம்ம இதை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல் பார்த்தோன்னா திரு சீமான் அவர்கள் ஏன் அப்படி பண்ணார் அப்படிங்கிறது தெரியல. இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தோம்னா இவர் சொல்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்னு. ஸோ அதே சீமான் அவர்கள் தான் பார்த்தோன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பேசுவார், வனவிலங்குகள் இல்லை அப்படின்னா காடு இருக்காது, மலை இருக்காது அப்படின்னு பேசுவார். ஸோ அதே மாதிரி வனவிலங்குகளுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த வனப்பகுதியில் பார்த்தோன்னா ஆடு மாடுகளுக்கு என்ன வேலை அப்படின்றத கேள்வி. அதாவது நம்ம எதன் அடிப்படையில் சொல்கிறோம் அப்படின்னா வனப்பகுதி அப்படிங்கிறது வனவிலங்குகள் எல்லாமே இருக்கிற ஒரு இடம். ஸோ அப்படி இருக்கிற ஒரு இடத்துல பார்த்தோன்னா ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா வனவிலங்குகள் பார்த்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆடு மாடுகள் காலி. அதே டைம் பார்த்தோன்னா அந்த ஆடு மாடுகளை ஓட்டிகிட்டு போகிற அந்த மனிதர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து தான். ஸோ அதனால் பார்த்தோன்னா அந்த ஆடு மாடுகளுக்கும் சரி அதை மேய்க்கிறவங்களுக்கும் சரி மிகப்பெரிய ஆபத்து. ஸோ அப்படி இருக்கிறப்போ வனப்பகுதிக்குள்ளே கண்டிப்பாக விட மாட்டாங்க. இதுதான் பேசிக்கான ஒரு நாலேஜ். ஸோ இதை பார்த்தோன்னா சீமான் அவர்கள் எப்படி புரிஞ்சிக்காமல் போனார் அப்படின்றத கேள்வி. இது எல்லாத்தையும் தாண்டி கிட்டத்தட்ட 500 மாடு அப்படிங்கிறது உள்ளே போனால் சுற்றுச்சூழல் பாதிப்பு, இயற்கை பாதிப்புன்றது ரொம்பவே அதிக அளவில் இருக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை, மிகப்பெரிய அசம்பாவிதமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா தெரிஞ்சுதான் சீமான் அவர்கள் பண்ணுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இது எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்த தம்பிகள் எல்லாமே பார்த்தோன்னா காவல்துறையினர் வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க, அந்த பேரிகேடில் வச்சு தடுத்து நிறுத்துறாங்க. அது எல்லாத்தையும் பார்த்தோன்னா தூக்கி போட்டு அவங்களே தள்ளி விட முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் பார்த்தோன்னா எப்படியோ அவங்க தடுத்துட்டாங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் வன்முறையில் ஈடுபடுற மாதிரி சில விஷயங்களை இவங்க பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்தோன்னா பிரச்சனை தான். ஸோ மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்றது தவறு கிடையாது. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா ஆடு மாடுகளுக்கு தேவையான உணவு கிடச்சிட்டு தான் இருக்குது, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆடு மாடுகளை வழக்கம் போல் மேய்ச்சிட்டு தான் இருக்காங்க, பால் கறந்துட்டு தான் இருக்காங்க, தயிர் வெண்ணெய் மோர் அப்படின்னு எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிட்டு தான் இருக்குது. இங்கே ஏதாவது தட்டுப்பாடான்னு கேட்டால் எந்த தட்டுப்பாடும் கிடையாது. அது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தோன்னா மாட்டுக்கறி சாப்பிடுன்னு சீமான் சொல்லுவார்ல, அதுக்கும் கூட பஞ்சம் கிடையாது, எல்லாமே நார்மலாக தான் போயிட்டுருக்கு. இப்போ ஏதாவது பார்த்தோம்னா இதில் பஞ்சம் ஏற்பட்டு நம்ம பார்த்தோம்னா மக்கள் இறங்கி இதெல்லாம் வேணும் அப்படின்னு போராட்டம் பண்ணுறாங்களான்னா இல்லை. ஸோ அப்படி ஏதாவது பண்ணால் கூட இதன் மூலமாக மிகப்பெரிய நஷ்டம் அடைஞ்சிருக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்ற மாதிரி இவர் ஏதோ ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கலாம். சராசரியாக பார்த்தோம்னா எப்பவுமே கிடச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் நார்மலாக எல்லாருக்கும் கிடச்சிட்டு இருக்குது. தினம் தினம் பார்த்தோம்னா பால், தயிர், மோர் அப்படின்னு எல்லாமே நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம், யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அது தடை இல்லாமல் கிடச்சிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப பார்த்தோம்னா இவங்க ஏன் இதை வந்து பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. இதை பற்றி பேசணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்க முதல்ல வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, பால் சாப்பிடுவீங்களா, தயிர் சாப்பிடுவீங்களா, மோர் சாப்பிடுவீங்களா, அதெல்லாம் எங்கேருந்து வரும் அப்படின்னு. இப்போ எங்கேருந்து வந்துட்டு இருக்கோ அங்கேருந்து ஆல்ரெடி வந்துட்டு தான் இருக்குது. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த தட்டுப்பாடும் கிடையாது. இறக்குமதி ஏற்றுமதி அப்படின்ற பிரச்சனைக்கும் கூட பார்த்தோன்னா கிடையாது, எல்லாமே நார்மலாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் இவங்க பார்த்தோன்னா ஏதாவது விஷயத்தை கையில் எடுத்து புதுசாக நம்ம வெளியே தெரியணும் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அது பார்த்தோன்னா தோல்வியில் முடிஞ்சிருது. இப்போ இவர் போயிட்டார் அப்படின்றக்காக டெய்லியுமே பார்த்தோன்னா யாராவது இந்த மாதிரி கிளம்பிட்டாங்க அப்படின்னா அங்கே இயற்கை சுற்றுச்சூழல் பார்த்தோம்னா இயற்கையாக இருக்குமா, சமநிலையாக இருக்குமா, ப்ளஸ் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு அவங்களால சொல்ல முடியுமா? எவ்வளோ பாதுகாப்பாக இருந்தாலும் கூட பார்த்தோன்னா ஊருக்குள்ளேயே வந்து வனவிலங்குகளெல்லாம் தப்பிச்சு வந்துருச்சு, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு வனத்துறை டிபார்ட்மெண்ட் வந்து அறிக்கை வெளியிடுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்க பார்த்தோன்னா பாதுகாப்பே போட்டிருந்தாலும் கூட பார்த்தோன்னா இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த லட்சணத்தில் பார்த்தோன்னா வந்து வனப்பகுதிக்குள்ளே எல்லாரும் ஆடு மாடு மேய்க்கலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவில் டேஞ்சர். ஆடு மாடுகளுக்கும் சரி, ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கும் சரி. இந்த மாதிரி ஒரு பேசிக் நாலேஜ் இல்லாமல் ஏன் இப்படி பண்ணுறாரு திரு சீமான் அவர்கள் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியல. தனித்துவமாக தெரியணும் அப்படின்னுக்காக ஏதாவது பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரியான சிக்கலை மாட்டிக்கிறாரு. ஸோ இந்த பிரச்சனையை வேறு விதமாக ஹேண்டில் பண்ணலாம். அதான் இவர் பண்ணாமல் பார்த்தோன்னா வேறு எதையோ பண்ணிகிட்ருக்காரு. இதே மாதிரி பார்த்தோன்னா சட்டவிரோதமாக தொடர்ந்து இதே மாதிரி பல விஷயங்களை பண்ணிகிட்டு இருந்தார் அப்படின்னா கைது நடவடிக்கை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.